ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. கொஞ்சம் அரசியல் பேசலாமா? ஒரு நியூஸ் ஐட்டம் பார்த்தேன். அதில் ஒரு மம்தா பானர்ஜியுடைய கட்சியின் எம்எல்ஏ அசீம பாத்திரம்னு நினைக்கிறேன் அவர் பெயர், அவர் சொல்லியிருக்கார், இந்த எஸ்ஐஆர் இங்கே நடந்துட்டுருக்கு, Special Intensive Revision of Voters List, அது ஓட்டர் ஓட்டர் வாக்காளர் பட்டியலுடைய திருத்தம் இப்போது வெஸ்ட் பெங்காலில் நடந்துட்டுருக்கு. அந்த எம்எல்ஏ சொல்கிறார் பொது ஜனங்களுக்கு, உங்களுடைய பெயரை யாராவது நீக்க முயன்றால், இதுக்கு ஆசைப்பட்டால், வாண்ட்டுன்னு போட்டிருக்கு, ஏன்னா அவர் அவர்கிட்ட டாக்குமெண்ட்ஸ் இல்லாமல் இருக்கும், அதனால் அந்த பெயரை, அதாவது ப்ரூஃப் இருக்கு, ஆதாரம் இல்லாமல் இருக்கும் அவர் ஓட்டர் லிஸ்ட்டில் இருப்பதற்கு அவரை பெயரை நீக்க சான்ஸ் இருக்குது. அவ்வாறு அவர் நீக்க முயன்றால் அவரை மரத்தில் கட்டி போடுங்க, விடாதீங்க. Tie them இந்த அந்த ட்ரீ, don't leave தம்னு சொல்லியிருக்கார். ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. மம்தா இந்த மம்தா பானர்ஜி இதை கண்டுக்கலை. கட்டி போட்டுருக்கலாம், பட் கட்டி போட்டுன்னு இருக்காங்களோ என்னமோ தெரியலை. ஆனால் அதை பண்ணாலும் பண்ணுவாங்க. முதல்ல மம்தா பானர்ஜியே சொன்னாங்க, இது மாதிரி எஸ்ஐஆர் செய்யபவர்கள் வருபவர்களை, அது வாக்காளர் பட்டியலை திருத்த வருபவர்களுடைய காலை உடப்போம் அப்படின்னு சொன்னாங்க. உடைக்கலை போல இருக்குது, இப்போ உடைக்க முடியலை போல இருக்குது, இப்போ மரத்துலையாவது கட்டி போடலாம் அப்படின்னு அந்த எம்எல்ஏ, டிஎம்சி எம்எல்ஏ சொல்கிறார். என்ன ஜனநாயகம் பாருங்க. மம்தா பானர்ஜியின் ஜனநாயகமாக இல்லை அராஜகமாக தெரியவில்லை. அதெல்லாம் நீங்களே புரிஞ்சுக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.